இந்த வீடியோ பெரியதாக நம்ம சப்ஸ்கிரைபரை தாண்டி வேறு யார் பார்ப்பான்னு தெரில. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மெட்டீரியலை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கொடுத்துடலாம் அப்படிங்கிறத நமக்கு தோணுச்சு. என்ன வீடியோ பேசுகிறதுன்னு தெரியல. சரி, இன்னையோட எலெக்ஷனோட பிரச்சாரம்லாம் முடிஞ்சு போச்சு. இந்த எழுபத்தஞ்சு நாள் எப்படி கடந்து போயிருக்கு, என்னென்ன மாதிரி விஷயங்கள் நடந்தது, இதற்கு முன்னாடி நடந்தது, பின்னாடி நடந்தது, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பேசினா ஒரு தெளிவான புரிதல் வருது மக்களே. அந்த புரிதலை இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆறு மிக முக்கியமான விஷயங்கள் காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கும் பிஜேபி அப்படிங்கிற கட்சிக்கும் இந்த ஆறு விஷயத்தை அடிப்படையில் தான் ரெண்டு பேருமே நம்மளை வந்து இந்த எழுபத்தஞ்சு நாட்கள் தொடர்ச்சியாக வந்து நம்மளை நோக்கி வந்துக்கிட்டே இருக்காங்க. ஏதோ விதத்தில் இதை நோக்கி தான் இங்கே அரசியல் செய்யப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு வந்துச்சு. அந்த அடிப்படை புரிதலை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கலாம். வேற எதுவும் இந்த வீடியோவில் பெருசாக இருக்க போகிறதில்ல. உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நல்லா பாருங்க மக்களே, பிரதமர் Narendra Modi பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல பிரச்சாரத்தை முடிக்கிறாரு. ஒடிசால பார்த்தீங்கன்னா Rahul Gandhi பிரச்சாரத்தை முடிக்கிறாரு. பிரதமர் Narendra Modi அவர்கள் கன்னியாகுமரியில் இன்னைக்கு தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியா ஒற்றுமை யாத்திரை அப்படிங்கிற விஷயத்தை குமரிமுனையிலேருந்து Rahul Gandhi ஆரம்பிச்சாங்க. Rahul Gandhi குமரிமுனையிலேருந்து இந்தியா ஒற்றுமை பயணத்தை ஆரம்பிக்கிறதுக்கு சொல்லப்பட்ட காரணமும் அப்ப இருந்த சூழலும் அப்ப இருக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க. இதே நேரம் பிரதமர் Narendra Modi தியானம் பண்ணும்போது கன்னியாகுமரி எப்படி மாறி இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த முக்கத்திலேருந்து ஆரம்பிக்கிறாங்க இந்தியாவை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு சொல்லி Rahul Gandhi நடக்க ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த முக்கத்தில் இன்னைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு இந்துத்துவ கடவுளே வந்து மிகப்பெரிய லெவலில் தவம் பண்ணுற மாதிரியும் தியானம் பண்ணுற மாதிரியும் அதுவும் மீடியா ஃபோக்கஸோட மிகப்பெரிய தியானத்தில் பிரதமர் Narendra Modi ஈடுபட்டிருக்காங்க. இந்து மக்களை காக்கக்கூடிய மிக முக்கியமான கடவுளாக Narendra Modi உயர்ந்து நிற்கிறாங்க அப்படிங்கிற ஒரு இமேஜ் இன்னைக்கு குமரிமுனையில் நடக்குது. இந்த விஷயம் இந்தியாவுக்கு ஆபத்து அப்படிங்கிற விஷயத்தை புரிஞ்சுக்கிட்ட Rahul Gandhi கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் முன்னாடியே இந்தியா ஒற்றுமை யாத்திரை அப்படிங்கிற விஷயத்தை குமரிமுனையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ரெண்டு வருஷம் முன்னாடி நடந்த Rahul Gandhi நடத்திய நிகழ்வையும் இப்ப Narendra Modi நடத்துற நிகழ்வையும் நீங்க கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாவே அந்த சமயத்தில் Rahul Gandhi எப்படிப்பட்ட ஒரு நகர்வை இந்தியாவை நோக்கி நகர்த்திருக்கார் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் வந்திருக்கும். இப்ப ரெண்டாவது பாயிண்ட், பிரதமர் Narendra Modi பேசுனதை பத்தி மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் ஒரு டேட்டா ஒன்று வெளியிட்டிருக்காங்க. பிரதமர் Narendra Modi கோவில் மசூதி அப்படிங்கிறத தன்னோட பிரச்சாரத்தில் எழுபத்தஞ்சு நாள்ல நானூத்தி இருபத்தி ஒரு தடவை சொல்லியிருக்காராம். காங்கிரஸ் அப்படிங்கிற பேரை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தடவை சொல்லியிருக்காராம். மோடி அப்படிங்கிற அவரோட பேரை அவரே எழுநூத்தி ஐம்பத்தெட்டு தடவை சொல்லியிருக்காராம். ஆனால் வேலைவாய்ப்பின்மை அப்படிங்கிற விஷயத்தை Narendra Modi அவர்கள் தன்னோட பிரச்சாரத்தில் ஒரு தடவை கூட பயன்படுத்தலை அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட் உண்மை போய் இதை கூட ஒரு பக்கம் தள்ளி வச்சிருங்களேன், இது சரியா தவறா அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு நாள் இருநூறு கூட்டத்தில் பேசியிருக்காரு. எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்த்து இதுபடி கணக்கு பண்றதெல்லாம் நம்ம வேலை இல்லை. இங்கே பிரதமர் Narendra Modi அவர்கள் பேசின விஷயமானது எவ்வளவு சர்ச்சையானச்சுங்கிறது இந்த பிரச்சாரத்தோட மிக முக்கியமான மையப்புள்ளியா இருக்கு. இந்த பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்தில் கச்சத்தீவு அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டுச்சு, மோடி உத்தரவாதம் அப்படிங்கிற விஷயம் பேசப்பட்டுச்சு. அதாவது முதல் தேர்தல் முடிஞ்ச பிறகு, அதாவது முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச பிறகு ரெண்டாவது கட்ட தேர்தலிருந்து கடைசியா பார்த்தீங்கன்னா ஏழாவது கட்ட தேர்தல் வரைக்கும் இந்து முஸ்லீமை நோக்கி தான் அந்த பிரச்சனையானது மிகப்பெரிய லெவலில் மிக தீவிரமாக பேசப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. ஸோ இந்துக்களோட சொத்தை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, உங்கள்கிட்ட ரெண்டு ஆடு இருந்துச்சுன்னா ஆடை எடுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மிக முக்கியமான இந்தியாவோட மிகப்பெரிய ஒரு முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒருத்தரை உடல்நலம் சரியில்லை, இவரோட உடல்நலம் சார்ந்த விஷயத்தை நாங்கள் பொதுவெளியில் விசாரிப்போம் அப்படிங்கிற விஷயத்தை பகிரங்கமாக Narendra Modi அவர்கள் பேசினது. Narendra Modi அப்படிங்கிற தேசிய அரசியல் இருக்கக்கூடியவங்க இன அரசியல் பக்கம் வி கே பாண்டியன் அப்படிங்கிற ஒருத்தரை இன அரசியல் சார்ந்து குற்றம் சாட்டினது, நான் ஒரு மிகப்பெரிய கடவுள் அப்படின்னு சொல்லி பிரதமர் Narendra Modi அவர்கள் பேசினது. அது மட்டும் இல்லாமல் இந்த பிரதமர் Narendra Modi அப்படிங்கிற ஒருத்தர் அவரோட பேச்சு காரணமாக இந்த எழுபத்தஞ்சு நாட்கள் மிகப்பெரிய சர்ச்சையானது அவர் பேச்சில் இருந்துச்சு. இவரோட பேச்சு தவறு அப்படிங்கிறது பிஜேபி கட்சியில் இருக்கக்கூடிய சில முக்கியவாதிகளே கொஞ்சம் என்னப்பா ரொம்ப ஓரா போறாரப்ப அவர் அப்படிங்கிற மாதிரி வந்து பிரதமர் Narendra Modi அவர்களோட பேச்சானது இந்த எழுபத்தஞ்சு நாட்கள்ல மிகப்பெரிய லெவலில் பேசு பொருளாக இருந்துச்சு. இப்படி இவர் பேசியிருக்க கூடாது, பிரதமர் Narendra Modi அவர்கள் பேச்சு செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிறது மன்மோகன் சிங் அப்படிங்கிற ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய தலைவரே நேற்று லெட்ரு போட்டு பிரதமர் Narendra Modi அவர்கள் இப்படிலாம் பேசக்கூடாது, இப்படி ஒரு பிரதமரை இந்தியா பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லி மன்மோகன் சிங் அப்படிங்கிற பெருசாக ரியாக்ட் பண்ணாத தலைவர் வந்து பஞ்சாப்ல Narendra Modi பிரச்சாரத்தை முடிக்கும் போது மன்மோகன் சிங் லெட்டரானது மீடியாவில் வெளியாகுது. ஸோ பிரதமர் Narendra Modi அவர்களோட சர்ச்சை பேச்சானது இந்த எழுபத்தஞ்சு நாட்களில் நம்ம காதுகளில் வந்து கொண்டே இருந்துச்சு அப்படிங்கிறது என்னோட ரெண்டாவது முக்கிய முக்கியமான தகவலாக இருக்கு. மூணாவது விஷயம் மக்களே, பிஜேபி சைடு சாதகமான ரெண்டு விஷயம் இருக்கு, ஒரு குறிக்கோள் ஒன்று இருக்கு. காங்கிரஸ் சைடு சாதகமான மூணு விஷயம் இருக்கு, குறிக்கோள் ஒன்று இருக்கு. இதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தோம்னா இந்த எழுபத்தஞ்சு நாட்களும் இந்த ரெண்டு கட்சியும் இதை நோக்கி தான் பேசிட்டு இருந்தாங்க, செயல்பட்டு இருந்தாங்க. ஸோ பிஜேபி பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோவில் குடியுரிமை சட்டம் அமல்படுத்தப்பட்டு குடியுரிமை தேர்தல் காலத்திலே வழங்கப்பட்டுச்சு. அந்த ஒரு விஷயமும் இந்த நாட்டில் நடந்துச்சு. இவங்களோட அடுத்த கட்ட இலக்கா இவங்க என்ன முன் வச்சிருக்காங்கன்னா ஆக்கிரமிப்பு காஷ்மீர், அதாவது பா பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை நம்ம கைப்பற்றுவோம் அப்படிங்கிற ஒரு இலக்கை மையமாக வச்சு இவங்க செயல்பட ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியானது அக்னிவீர் அப்படிங்கிற ஒரு திட்டம் ஒன்று அமல்படுத்தினாங்கல்ல, அக்னிபாத் அப்படிங்கிற பேரில். அந்த திட்டத்தை மிக கடுமையாக வந்து சாடினாங்க. அந்த சாடினதின் வெளிப்பாடாக இந்த திட்டத்தை ரத்து செய்வோம்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி சொன்னதுக்கு மிகப்பெரிய லெவலில் வட இந்தியாவில் வரவேற்பு இருக்கு. ஸோ காங்கிரஸ் இந்த விஷயத்தினால பெருசாக அறுவடை பண்ணுவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கு. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிற விஷயமானது தென்னிந்தியா பக்கம் மிகப்பெரிய லெவலில் காங்கிரஸுக்கு வந்து ஒரு ஸ்டெப்பு கொடுத்துருக்கு, இதை பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி. வட இந்தியாவில் எந்த அளவு இம்பாக்ட் இருக்குன்னு தெரியல, ஆனால் தென்னிந்தியாவில் பெரிய லெவலில் காங்கிரஸ் கட்சியோட Rahul Gandhi அவர்கள் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட் ஆனது பெரிய லெவலில் வரவேற்பு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம மறுக்க முடியாத உண்மையாக இருக்கு. ஏழைகளுக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிறது. ஸோ சமீபத்தில் ஒரு நியூஸ் பார்த்தேன், கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு மணிக்கெல்லாம் போய் போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஏழைகளுக்கு ஒரு லட்சம் அப்படிங்கிற அந்த காங்கிரஸ் கட்சியோட அந்த வாக்குறுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த வாக்குறுதி இந்த அரசியல் களத்தில் மிகப்பெரிய லெவலில் அறுவடை பண்ணும் அப்படிங்கிறது நமக்கு தோணுது. இப்போ நாலாவது பார்த்தீங்கன்னா பின்பம், அதாவது காங்கிரஸ் கட்சியோட Rahul Gandhi அவர்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா உங்களில் ஒருவர் அப்படிங்கிற ஒரு பின்பத்தை கட்டமைக்கிற முயற்சியில் இருக்காரு. சுமை தூக்குறாரு, மெக்கானிக்காக வேலை செய்கிறாரு, லாரியில் போகிறாரு. முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈக்குவலாக, அதாவது சமீபத்தில் ஒரு வீடியோ கூட வைரல் ஆனிச்சு. இவரும் இன்னும் ரெண்டு பேர் காங்கிரஸ் கட்சியோட மிக முக்கியமான முகங்கள் ஒன்றா சாப்பிடும்போது Rahul Gandhi அவர்களோட பிளேட்லேருந்து இவங்க எடுத்து சாப்பிட்றாங்க, அவங்க இவங்களுக்கு கொடுக்குறாங்க, இவங்க அவங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ Rahul Gandhi அப்படிங்கிற ஒருத்தர் நம்மளில் ஒருவர், நமக்கான ஒருவர், ஒரு எளிய மனிதர், ஒரு மிகப்பெரிய லெவலில் இவர் இப்படி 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 ஒரு சிம்பிளாக எப்படி இவர் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி வந்து Rahul Gandhi அப்படிங்கிற ஒருத்தரானது ஒரு சிம்பிளான மனிதர் அப்படிங்கிற ஒரு இமேஜ் கொடுக்குறாங்க. அதற்கேற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை சட்டை, ஒரு லோயரா அல்லது ஒரு பேண்டான்னு தெரியல, அதை போட்டுட்டு தான் அவர் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா இருக்கார். அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய லெவலில் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்னால் பெருசாக பண்ணுறது கிடையாது. ஒரு எளிய மனிதராக Rahul Gandhi இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயமானது தொடர்ச்சியாக கொடுக்கப்படுது. அப்படியே பிரதமர் Narendra Modi அவர்கள் பக்கம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், வலிமையான தலைவர். நாற்பத்தஞ்சு மணி நேரம் நீங்கள் நான்லாம் சத்தியமாக தியானம் பண்ண முடியாது, நம்மளால் ஒரு பத்து நிமிஷம் கூட பண்ண முடியாது. ஆனால் கேமரா உதவியோட நாற்பத்தஞ்சு மணி நேரம் பிரதமர் Narendra Modi தியானம் பண்ணுறாரு. ஸோ பிரதமர் Narendra Modi அப்படிங்கிறது சமீபத்தில் ஒரு ஜெட் விமானம்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு விமானத்தில் பறந்தார். அப்படிலாம் யாருமே பண்ண மாட்டாங்க, அந்த விமானத்தில் பறந்தார் அப்படிங்கிறது பெரிய லெவலில் சொல்லப்பட்டுச்சு. ஸோ அந்த பூ இது கடலுக்கு கீழே போயிட்டு வந்து கிருஷ்ணர் வாழ்ந்த ஏரியாவை போய் பிரதமர் Narendra Modi பார்த்தாரு. எப்படிப்பட்ட வலிமையான தலைவர் தெரியுமா அவர்? ஸோ பிரதமர் Narendra Modi வலிமையான தலைவர், ஒரு ஹீரோ, அவரை மாதிரி யாரும் முடியாது. Rahul Gandhi நம்மளில் ஒருத்தர், நமக்கான ஒருத்தர். ஸோ தொடர்ச்சி அந்த செய்திகள் எல்லாத்தையும் கவனித்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டை நோக்கி தான் ரெண்டு கட்சியுமே அந்த செய்திகளை கிரியேட் பண்ணுற வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குறைகள் அப்படிங்கிற ஏரியாவில் ரெண்டு பேர் பக்கத்துலேயும் ரெண்டு விஷயத்தை நம்மளால் மேஜராக சொல்ல முடியும். பிரதமர் Narendra Modi காஷ்மீரில் போய் பிரச்சாரமே பண்ணல, மணிப்பூரில் போய் பிரச்சாரமே பண்ணல, லடாக்கில் போய் பிரச்சாரமே பண்ணல. ஸோ இங்கெல்லாம் பிரதமர் Narendra Modi காலே வைக்கல அப்படிங்கிறது மிகப்பெரிய குறையாக பார்க்கப்படுது. வெற்றி தோல்வியை தாண்டி அங்கே ஜெயிக்கிறோம் தோக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி காஷ்மீர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் முன்னூற்றி எழுபது அப்படிங்கிறது நீக்கப்பட்டிருக்கு. நீக்கப்பட்ட போது அங்கே போய் மக்களுக்கு நம்பிக்கை கொடுக்குற வேலையை பார்த்துருக்கலாம். மணிப்பூர் அப்படிங்கிறது பத்தி எரிஞ்சிச்சு. ஸோ அந்த மணிப்பூருக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் போய் ஜெயிக்கிறாங்க, தோக்குறாங்க, ஓட்டு போடல, ஓட்டு போடாமல் இருக்காங்க, அதெல்லாம் ரெண்டாவது. அந்த ஏரியாவில் போய் பிரதமராக எலெக்ஷனுக்காவது வந்து நின்றுருக்கேன் அப்படிங்கிற நம்பிக்கையாவது பிரதமர் Narendra Modi கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது பிஜேபி தரப்புலேருந்தும் பெரிய லெவலில் சொல்லப்படக்கூடிய ஒரு குறைபாடாக இருக்குது. Rahul Gandhi தரப்புலேருந்தும் சொல்லப்பட்ட குறைபாடாக பார்த்தீங்கன்னா Rahul Gandhi அப்படிங்கிற ஒருத்தர் எப்போ என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியலையோ அப்படின்னு சொல்லி நமக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. ரேபரேலி அப்படிங்கிற அந்த உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய தொகுதியில் Rahul Gandhi அவர்கள் போட்டியிட்டது மிகப்பெரிய மைனஸாகவும் மிகப்பெரிய ப்ளஸ்ஸாகவும் சொல்லப்படுது. மிகப்பெரிய ப்ளஸ்னா எப்போ என்ன கேம் ஆடுவார்னே தெரியாதுங்க அப்படிங்கிறது ஒன்று சொல்கிறாங்க. அதற்கு நேர்மாறாக என்ன சொல்கிறாங்கன்னா அவசர கதியில் முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்து சொல்கிறாங்க. ஸோ Rahul Gandhi அவர்கள் எங்கே போட்டி போட போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கும்போது அந்த போட்டி அப்படிங்கிற விஷயத்தில் Rahul Gandhi கொஞ்சம் சொதப்பிட்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் தோணுது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ராகுலோட வியூகம் சொல்லி இதை மார்க்கெட் பண்ணாலும் இந்த வியூகம் எடுபடுமா எடுபடாதா அப்படிங்கிறது ஜூன் நாலுக்கு மேலே தான் தெரியும் அப்படிங்கிறது மிகப்பெரிய லெவலில் சொன்னாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பிஜேபி விரிக்கிற வலையில காங்கிரஸ் கட்சி விழுந்துக்கிட்டே இருக்காங்க.
இப்போது சமீபத்தில் ராகுல் அவர்களோட ஆலோசகர் கூட கட்சி விட்டு விலகிட்டார். சர்ச்சை பேசு மணிசங்கர் ஐயர் அப்படிங்கிற ஒருத்தர் தொடர்ச்சியாக சர்ச்சையாக பேசிக்கிட்டே இருக்காரு. காங்கிரஸ் கட்சி கண்டிக்கிற மாதிரி தெரியல. ஸோ காங்கிரஸ் கட்சி விரிக்கிற வலையில பிஜேபி சிக்குனுச்சுன்னா எலெக்ஷனோட தடம் வேற மாதிரி மாறும். இந்த எலெக்ஷனில் மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா பிஜேபி விரிக்கிற வலையில தான் காங்கிரஸ் கட்சி நிறையா நேரங்களில் விழுந்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு மிகப்பெரிய மைனஸாக பார்க்கப்படுது. ஸோ உழைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நம்ம குறை சொல்ல முடியாது, சரிசமமாக உழைச்சிருக்காங்க. பிரதமர் Narendra Modi இரநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்கூட்டங்களை பங்கேற்றிருக்காங்க. ரோடு ஷோவோட எண்ணிக்கை அபிஷியலாக தெரியல, ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது ரோடு ஷோவாவது இவர் கண்டிப்பாக பண்ணியிருப்பார் அப்படிங்கிறது நமக்கு தோணுது. அது மட்டும் இல்லாமல் எண்பது பேட்டிகள் பிரதமர் Narendra Modi கொடுத்துருக்காங்க. ஆனால் செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது பிரதமர் Narendra Modi மேற்கொண்ட மாதிரி தெரியல. அதே நேரம் Rahul Gandhi அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்தியா ஒற்றுமை யாத்திரையாக இருக்கட்டும், இந்தியா நியா யாத்திரைன்னு சொல்லி ஏதோ ஒரு யாத்திரை ஒன்று பண்ணார். ரெண்டு யாத்திரைகள் Rahul Gandhi தரப்புலேருந்து இந்த எழுபத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. வேலையை ஆரம்பித்து அவர் வேலைகளை செஞ்சார். இந்த எழுபத்தஞ்சு நாட்களில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு இணையாக அவரும் உழைப்பு போட்டிருக்கார் அப்படிங்கிறது மறுக்கிறதுக்கு இல்லை. நிறைய செய்தியாளர் சந்திப்பை சந்திச்சிருக்காரு. ஆனால் பேட்டிகள் ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காரு. ஸோ பேட்டிகள் கம்மியாக கொடுத்து செய்தியாளர் சந்திப்பை அதிகமாக அவர் பண்ணார். இவர் பேட்டிகள் அதிகமாக கொடுத்தாங்க, செய்தியாளர் சந்திப்பை தவிர்த்துட்டார் அப்படிங்கிறது தான் ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷன் காலகட்டத்தில் நம்ம அந்த எழுபத்தஞ்சு நாட்களில் இந்த ஆறு விஷயத்தை நோக்கி தான் நம்ம மீண்டும் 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 செய்திகள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு வந்திருக்கு. அந்த புரிதலை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.